ஐயா, அக்காக்கு உடம்பு எப்படி இருக்குங்க ஐயா?
உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா, மனசுலதான் கவலை இருக்கு. லட்சியம் வந்தா எல்லாம் சரியா போயிடும். நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன். நான்
சரிங்க. விஜி, விஜி, கண் திறந்து பாருமா. விஜயா, விஜி பாரும்மா. விஜி, விஜயா பாருமா. லட்சுமி, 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 நீ வந்துட்டியா? லட்சுமி, என்ன லட்சுமி உடம்பெல்லாம் காயமா? ஐயோ, ஏன் லட்சுமி அழற? என்ன பார்த்தா எனக்கு ஒண்ணு இல்ல லட்சுமி, நான் நல்லா தானே இருக்கேன். இத பாரு லட்சுமி, நீ அழக்கூடாது. நீ அழுதா நான் அழுதுருவேன். அம்மா, இதனால நீ எங்க போயிருந்த?
தங்கச்சி, இவர் தான் கூட்டி வந்தாரு.
நீங்களா நீங்களா லட்சுமியை கூட்டி வந்தீங்க?
ஆமா, எனக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு. பத்திரிகை கொடுக்கறதுக்காக நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க லட்சுமியை பார்த்தேன். இங்க எப்படி வந்ததுன்னு கேட்டேன். விவரத்தை சொன்னா நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். நண்பா, உன் வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டத்துக்காக பசுவை பிரிச்சு கொண்டு வந்திருக்கியே, இப்ப சொல்றேன், விஜயாவை பிரிஞ்ச ஏக்கத்துல அந்த பசு செத்து போனா கோமாதாவை கொன்ன பாவம் 7 ஜென்மத்துக்கும் குடும்பத்தை வாழ விடாதுன்னு நான் அவனுக்கு எச்சரிக்கை செஞ்சேன். அவனும் ஒத்துக்கிட்டு பசுவை கொடுத்துட்டான். கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியா? ஆனா மறுபடியும் இந்த பசு ஒரு நாளைக்கு அவன்
கொண்டு போகக்கூடாதுன்னு தான் உங்க பேருக்கே எழுதி வாங்கியாந்துட்டேன். இந்தாங்க பத்திரம், இது என் கல்யாண பத்திரிக்கை. இந்தாங்க.
என்ன மன்னிச்சிருங்க, உங்க பெருந்தன்மையும் மனமாற்றத்தையும் புரிஞ்சுக்காம சந்தையிலிருந்து வரும்போது நீங்க செஞ்ச உதவிக்கு கூட நன்றி சொல்லாம வந்துட்டேன். அப்படி இருந்தோம் பிரிஞ்ச என் லட்சுமி எனக்கு மீட்டு கொடுத்து மறுவாழ்வு கொடுத்தீங்க. இதை என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். அன்னைக்கு நடந்த தவறுதலுக்காக உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க.
மிருகமா இருந்த என்ன மனுஷனாக்கி வாழ வச்ச தெய்வம் நீங்க. சுருக்கமா சொன்னா என் தாயுடைய நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றி நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னா அதுக்கு நீங்க தாங்க காரணம். அப்படி இருக்க நீங்க ஏன் கால்ல விழலாமா? கூடாது, கூடவே கூடாது. தயவு செஞ்சு நடந்ததையெல்லாம் மறந்துட்டு நடக்க போற என் கல்யாணத்துக்கு நீங்க வந்து வாழ்த்துனீங்கன்னா அதை என் வாழ்க்கையில ஒரு பெரும் பாக்கியமா நினைப்பேன். வருவீங்களா?
நிச்சயமா. நான் மட்டும் இல்லைங்க,
நாங்க எல்லாரும் வர்றோம்.
மாப்பிள்ளை பந்தியில முன்னால உட்கார்ந்து இருக்கிறோம்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
தனிச்சாரம்மா.
லட்சுமி, லட்சுமி.
நிறுத்துங்க.
யார் நீ? என் மகன்தாமா. ஏ மணி, பம்பாயில இருந்து நீ எப்ப வந்த? இப்பதான் வந்த. வந்தத மாப்பிளைய பத்தி கேள்விப்பட்டேன், பறந்தோடி வந்த. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. எங்க தங்கச்சி? தடுக்காதப்பா. உன் தங்கச்சி அடியெடுத்து வைக்க போற இடம் குடிசை அல்ல, குபேரன் வீடு. அப்பா, அவ தலையெழுத்த நிர்ணயிக்க போறது வாழ போற வீடு இல்ல, கட்டிக்க போற கணவன். அந்த கணவன் ஜெயிலுக்கு போய் வந்த ஒரு குற்றவாளி. இவருக்கு பெண் கொடுக்க உங்களுக்கு எப்படி அப்பா மனசு வந்தது? நீ வா தங்கச்சி.
ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இந்த கல்யாணம் நடக்கட்டும். இல்லைன்னா எங்க மானம், மரியாதை, குடும்ப கௌரவம் எல்லாமே போயிடும் ஐயா.
அதுக்காக என் தங்கச்சியோட வாழ்க்கையை பலி கொடுக்க சொல்றீங்களா? ஒரு காலம் நடக்காது.
நீங்க நினைக்கிறது தப்பு. பஞ்சமா பாதங்களை எல்லாம் செஞ்சு ஜெயிலுக்கு போய் திரும்பி வந்த எத்தனையோ குற்றவாளிகள் கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். போற வர்றவங்களை வழிமறைச்சு கொள்ளையடிச்சு கொடுமைக்காரனா வாழ்ந்துட்டு இருந்த வால்மீகி தான் பெரிய முனிவராகி உலகமே போற்றக்கூடிய ராமாயண காவியத்தையே எழுதினாரு.
நிறுத்தவும் வேதாந்தத்தை. ஒரே வார்த்தை, மறுபடியும் அந்த கல்யாணத்தை பத்தி பேசாத. வேணும்னா நீ கட்டிக்க, எனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லை. தங்கச்சி எழுந்திரமா, நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு புறப்படு. ஏன் என்ன நிக்கிற? வா.
அருண், எங்க போற?
சாக போறேன். இனி எனக்கு அதுலதான் நிம்மதி.
அருண், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு அந்த நிலை ஏற்பட விட மாட்டேன். இந்த பொண்ணு இல்லைன்னா என்னப்பா, உனக்கு வேற ஒரு பொண்ணு கிடைக்காமலா போயிடுவா?
அம்மா, புரியாம பேசுறீங்க. தவறு செஞ்சவன் திருந்தி வாழணும்னு என்ன நினைச்சாலும் அவனுக்கு இந்த உலகத்துல இடம் இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லம்மா, இன்னைக்கு ஏற்பட்ட இவ்வளவு பெரிய அவமானத்துக்கு பிறகு என்ன கட்டிக்க எந்த பொண்ணு சம்மதிப்பான்?
நான் சம்மதிக்கிறேன். என்ன லட்சுமி? லட்சுமி, இந்த முடிவு உனக்கு பிடிக்கலையா?
ஆமாம்மா, எங்களுக்கும் பிடிக்கல. யோசிக்காம அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டியே. உன்னை பத்தி நாங்க என்னெல்லாம் கனவு கண்டோம், எவ்வளவு ஆசைப்பட்டோம்.
ஆமாம்மா, உன்னை விட அறிவிலும் குணத்துல சிறந்த மாப்பிளைக்கு உன்னை கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டம்மா.
அப்படியே வச்சுக்கோ. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை கெட்டு போயிட்டா நீங்க எல்லாம் ஆறுதல் சொல்வீங்க, என் லட்சுமி கண்ணீர் வடிப்பா. அண்ணன், இப்ப சொல்றேன், நல்லவங்களாவே இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கெட்டு போனவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களாவே இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லவங்களா திரும்பி வாழ்றவங்களும் இருக்காங்க. லட்சுமி, அவருக்கு இந்த நிலை ஏற்படுறதுக்கு காரணம் நான் தானே, அதனால்தான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
இல்லம்மா, கல்யாணத்துக்கு அப்புறமும்
நீங்க நினைக்கிறது தப்பு, நான் செஞ்சது சரிதானே. நீங்க மட்டும் இல்ல, இந்த கிராமமே பாராட்டத்தான் போகுது. தயவு செஞ்சு எல்லாருமா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைங்க.
பாத்தியாம்மா, நீ எவ்வளவோ சொன்ன, இருந்தாலும் லட்சுமிக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லம்மா.
லட்சுமி, அன்னைக்கு வயல்ல நடந்ததுதான் நீ நினைக்கிற. ஆனா பிரிஞ்சிருந்த நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்தாரு, அந்த நன்றியை மறக்கலாமா? அதனால தான் சொல்றேன், தயவு செஞ்சு என்னை தடுக்காத, என்னை விட்டுட லட்சுமி.
விஜயா, விஜயா, இந்த குடும்பத்துக்கு கூழாங்கல்ல தான் கொண்டு வந்தேன். நான் கும்பிடுற தெய்வம் வைரக்கல்லையே கொண்டு வந்து கொடுத்துருச்சுமா, வைரக்கல்லையே கொடுத்துருச்சு.
நிறுத்துங்க.
மாப்பிள்ள சார், ஏன் ஆட்டத்தை ஆரம்பிச்ச உடனே நிறுத்திட்டீங்க? நாங்க புதுசு புதுசா சேர்த்திருக்கிற ஐட்டம் எல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது சார்.
மன்னிக்கணும், என் மனைவிக்கு உங்க ஆட்டம் பிடிக்கல. மேனேஜர், பேசுற தொகைக்கு மேல 1000 ரூபாய் கொடுத்து அனுப்புங்க.
ஆகட்டுங்க.
நாட்டாமே பாத்தீங்களா, பொண்டாட்டிக்கு நாட்டியம் பிடிக்கலன்னு ஒண்ணு மாப்பிள்ளை பொட்டு நிறுத்திட்டாரு.
ஆமா ஆமா, இப்பவே பொண்டாட்டி மேல இவ்வளவு ஆசைன்னா போக போக தலை மேல தூக்கி வச்சுட்டு கூத்தாட போறாரு.
அவமானத்துக்கு மேல அவமானம். அன்னைக்கு மேடை ஏறி வந்து விரட்டினா இன்னைக்கு கண் ஜாடையிலேயே மேடை விட்டு இறக்கிட்டான். அவருக்கு நான் கல்யாணம் தெரிஞ்சிருந்தா நான் ஆடவே வந்திருக்க மாட்டேன்.
நான் அட்வான்ஸே வாங்கியிருக்க மாட்டேன். ஏதோ பெரிய இடமாச்சே, அதிகமான தொகை கிடைக்கும், நாலு பெரிய மனுஷாளுடைய நட்பு கிடைக்கும்னு நினைச்சேன். இப்படி எல்லாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்? சரி சரி விடு. ஆட்டத்தை ஆரம்பிச்சு முடிக்கவே இல்லை, அதுக்கே பேசுற தொகையை விட அதிகமா மேற்கொண்டு போட்டு கொடுத்துட்டாங்க. வந்த வரைக்கும் லாபம்னு மனசு ஆத்திக்க.
என் மனசு ஆறாதுன்னு என்ன அவமானப்படுத்தின அவளை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்.
தங்கச்சி, அவ எப்ப மேடை ஏறி ஆட போறா, அவளை நீ எப்ப கீழே இறக்க போற? இதெல்லாம் நடக்கிற கதையா?
நான் சொல்றதே வேற.
என்னது அது?
அவளை புருஷனோட வாழ விடாம பிரிக்க போறேன்.
ஓஹோ, வாழ்க்கை மேடையிலிருந்து இறக்க போறேன்னு சொல்றியா? அது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது. ஆத்திரப்படாத சிஸ்டர், இந்த பிரதர் பத்து சொன்னா அதுல ஏதாவது விஷயம் இருக்கும். தாலி கட்டின மறு நிமிஷமே பொண்டாட்டி பேச்சை கேட்டு நம்ம ஆட்டத்தையே நிறுத்திட்டான். அப்படிப்பட்ட பொண்டாட்டி தாசனுடைய மனசை மாத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல சிஸ்டர்.
பிரதர் பத்து, அவ கழுத்துல கட்டிருக்கிற தாலியை விட நான் கால்ல கட்டிருக்கிற சலங்கைக்கு தான் சக்தி அதிகம்னு நிரூபிச்சு காட்டுறேன் பாரு.
பியூட்டிஃபுல். தமிழ்லயே சொல்றேன், உன்னுடைய கை வளையல்கள் குலுங்கும் போது ஏழு சேர்ந்து ஒன்னா ஒலிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா, அதான அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிற நாலு காலாலையும் பந்தல் போட்டு அதுல படர்ந்திருக்கிற பெண்மைங்கிற பச்சை கொடி காத்துல அப்படி இப்படி அசைற மாதிரி இருக்கு. நீ இப்படி வெட்கத்தால வளைஞ்சு நிக்கிற விதம். அது மட்டுமா, இப்ப உன் முகம் எப்படி இருக்கு தெரியுமா? நவரசங்களும் போட்டியிட்டு நாட்டியமாடுது. அடடா, நானே பேசிட்டு இருந்தா எப்படி? நீ ஏதாவது பேசு. இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமான நாள் தெரியுமா? பேசாம உம்முன்னு இருந்தா எப்படி? ஏதாவது பேசு. உங்க கிராமத்துல பொண்ணுங்கள்லாம் சந்தோஷமான நாட்கள் கூட இப்படித்தான் பேசாம இருப்பாங்களா?
இல்லைங்க, ஆடி பாடி ஆனந்தமா இருப்பாங்க.
பின்ன அப்படின்னா நீயும் ஆடி பாடு, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ, நான் பாட மாட்டேங்க. நான் பாடுற சத்தத்தை கேட்டு வீட்டுல எல்லாரும் முழிச்சிட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கிறதா நினைப்பாங்க. இத பாரு, நான் ஆனந்தமா இருக்கணும்னா நீ ஆடித்தான் தீரணும். My word is word.
மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானே, மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானே. மலர் தூவ வந்தேன் நான் மலர் சூடி கொண்டேன், மலர் தூவ வந்தேன் நான் மலர் சூடி கொண்டேன், விருந்துண்ண வந்தேன் நான் விருந்தாகி கொண்டேன். மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானே. பால் போல உள்ளம் என்று பால் கொடுக்கின்றேன், நல்ல பழம் போல மேனி என்று பழம் கொடுக்கின்றேன். பால் போல உள்ளம் என்று பால் கொடுக்கின்றேன், நல்ல பழம் போல மேனி என்று பழம் கொடுக்கின்றேன். சந்தனம் தந்தேன் அதில் மந்திரம் சொன்னேன், சந்தனம் தந்தேன் அதில் மந்திரம் சொன்னேன், உன்னை தழுவிக்கொண்டு வாட்டு பாட என்னையும் தந்தேன். மணக்கோலம் பார்க்க வந்தேன் மலர்தூவ வந்தேன் நான் மலர் சூடி கொண்டேன், விருந்துண்ண வந்தேன் நான் விருந்தாகி கொண்டேன், மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானே. மாப்பிள்ளை உள்ளம் இது இழகிய உள்ளம், இந்த மகராசி குடியிருக்கும் அழகிய இல்லம். மாப்பிள்ளை உள்ளம் இது இழகிய உள்ளம், இந்த மகராசி குடியிருக்கும் அழகிய இல்லம். அன்று பார்த்தது வேறு இன்று பார்ப்பது வேறு, அன்று பார்த்தது வேறு இன்று பார்ப்பது வேறு. இந்த பள்ளி இன்பம் வளர வேண்டும் ஆண்டுகள் நூறு. மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானேன், மலர்தூவ வந்தேன் நான் மலர் சூடி கொண்டேன், விருந்துண்ண வந்தேன் நான் விருந்தாகி கொண்டேன், மணக்கோலம் பார்க்க வந்தேன் மணமகளானே.
சபாஷ், உன் ஆட்டமும் பாட்டும் A1. இதுக்காக நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
பரிசா?
என்ன ஜெயிலுக்கு அனுப்புன இல்ல, அதுக்கு பழி வாங்கத்தான் நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த நாடகத்தை தயார் செஞ்சேன் தெரியுமா? முதல் கட்டம், ஜெயில இருந்து திரும்பின நல்லவனா நடிச்சேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த நாடகத்தை தயார் செஞ்சேன் தெரியுமா? முதல் கட்டம், ஜெயில இருந்து திரும்பின நல்லவனா நடிச்சேன். உன்னுடைய நடவடிக்கைகளை கவனிக்க அங்கங்க ஆட்களை பணத்தை கொடுத்து வச்ச. அடுத்த கட்டம், நீ சந்தைக்கு போறதா எனக்கு தகவல் கிடைச்சது. வர்ற வழியில என் ஆட்களை வச்சு உன்னை மடக்க சொன்ன. பிறகு நானே வந்து அவங்களை அடிச்சு விரட்டி உன்னை காப்பாத்தினேன். ஆனாலும் உனக்கு மேல முழு நம்பிக்கை வரல. அடுத்ததா உன் மாட்டை பத்தி பேப்பர்ல படிச்சேன். அதே நேரத்துல அந்த மாடு உனக்கு சொந்தம் இல்லைங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு சொந்தக்காரனை கண்டுபிடிச்ச, மாட்டை பிரிச்ச, உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த. முழுக்க முழுக்க நீ என்ன நம்பிட்ட. அதுக்கப்புறம் நடந்த கல்யாண நாடகம் தான் உனக்கு தெரியுமே.
அதுவும் நாடகம் தானா?
ஆமா, ஜோதிடர், கல்யாண பொண்ணு, அவங்க அப்பா, அண்ணன் எல்லாமே பணத்துக்காக நான் சொன்னபடி ஆடிய கைப்பொம்மைகள். அம்மா ஒருத்தியை தவிர.
அப்போ அத்தைக்கு இதெல்லாம் தெரியாதுங்களா?
ஆமா, எப்படி என் நாடகம்?
பிரமாதம், பிரமாதம்.
அழு, நல்லா அழு. இப்படியே வாழ்க்கை பூராம அழுதுகிட்டே. இந்த பாரு, இந்த உலகத்துக்குத்தான் நானும் நீ என் கணவன் மனைவி. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் உனக்கு கணவனும் இல்ல, நீ எனக்கு மனைவி. ஏ விஜயா, நீ எனக்கு வாங்கி கொடுத்தது 2 மாசம் தண்டனை. ஆனா இப்ப நான் உனக்கு கொடுக்க போறது ஆயுள் தண்டனை விஜயா, ஆயுள் தண்டனை.